THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. எம்ஜிஆர் இலவச கணினி பயிற்சி மையத்தில் தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு முன்னாள் அமைச்சர் மாதவரமூர்த்தி சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். சென்னை புழல் பகுதியில் எம்ஜிஆர் இலவச கணினி பயிற்சி மையம் அப்பகுதியில் வசிக்கும் மாணவிகளுக்கு இலவசமாக கணினி பயிற்சி அளித்து எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று எம்ஜிஆர் இலவச கணினி பயிற்சி மைய இயக்குனர் விஜயன் ஏற்பாட்டில் இப்பயிற்சி மையத்தில் பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் மாதவரமூர்த்தி கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற 25 மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் பெண்கள் கல்வி கற்பது ஒரு குடும்பம் கல்வி கற்பதற்கு சமம் எனவும், இதுபோன்ற இலவச பயிற்சி மையத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் பெண்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் இலவச கணினி பயிற்சி மைய இயக்குனர் விஜயன் மற்றும் கணினி பயிற்சி ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.